ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, விற்கிறவனை விட்டுட்டு நம்மகிட்ட போய் உன் வீரத்தை காட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதே மாதிரி தாங்க இப்போ போயிட்டு இருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த கோல்டு வெளிநாட்டில் இருந்து கொண்டு வரக்கூடிய தங்கத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அணிஞ்சிட்டு வர தங்கத்துக்கு வந்து எந்த டாக்ஸும் கட்ட வேண்டியதில்லை அப்படிங்கிற மாதிரி இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு தீர்ப்பு ஒன்று வந்துருந்துச்சு. இப்போ நேற்று ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த தீர்ப்பு வந்து தவறு, அது வந்து ஒரு தனிப்பட்ட நீதிபதியினுடைய தீர்ப்பு. இந்த தீர்ப்பை வந்து இரண்டு பேர் கொண்ட நீதிபதி அமர்வு வந்து இதை வந்து தடை போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி ரீசெண்டாக நேற்று வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன, ஒரு கோர்ட்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அரசியல் மாதிரி ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்துச்சு அப்படின்னா எதிர்கட்சியாக இருக்கிற கட்சி வந்து பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சியை வந்து குத்தம் சொல்லிகிட்டே இருக்கும். இன்னொரு அந்த எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய கட்சி வந்து பார்த்தீங்க அதுக்கு அடுத்தது இருப்பு ஆட்சிக்கு வந்துருச்சு அப்படின்னா ஆல்ரெடி ஆளுங்கட்சியாக இருந்த கட்சி வந்து அந்த கட்சியை வந்து குறை சொல்லிக்கிட்டு இருக்கும். அதுதான் நம்ம ஊர் அரசியல். அதே மாதிரி தான் இப்போ நீதிபதிகளினுடைய தீர்ப்புங்கிறதும் அப்படி தான் கிட்டத்தட்ட போய்கிட்டு இருக்கு. ஒரு நீதிபதி வந்து இது வந்து தப்பு அப்படின்னு சொன்னால் அடுத்த நீதிபதி இல்லை அது சரிதான், அதுக்கு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுக்குறாரு. இது வந்து இதில் பாதிக்கப்படுறது யாருன்னு கேட்டிங்கன்னா முழுக்க முழுக்க அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய நம்மளை மாதிரி வாழக்கூடிய அடிமட்ட மக்கள் மட்டும்தான் பாதிக்கப்படுறாங்க. நம்ம ஊரில் ஒரு கூட்டம் தங்கத்தை வச்சுக்கிட்டு அதை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் டாய்லெட்டுக்கு தங்கம் போடுறது, பாத்ரூமுக்கு தங்கம் போட்டு அதில் படுத்து கிடக்கிறது, ட்ரெஸ்ஸை வந்து தங்கத்தில் போட்டுக்கிறது, அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடமாடும் நகைக்கடையாக அலைஞ்சிக்கிறது தெரியுது ஒரு கூட்டம். ஆனால் நம்மளை மாதிரி வெளிநாட்டில் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சுட்டு நம்ம பொண்டாட்டிக்கு ஒரு தாலி செயின் எடுத்துகிட்டு போவோம், பொம்பளை பிள்ளையை பெற்று வச்சுருக்கோம், அதுக்கு நாளைக்கு சிறுக சிறுக ஒரு நகையை சேர்த்து வச்சா நாளைக்கு ஒரு நல்ல இடத்துல கட்டி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு அஞ்சு பவுனில் ஒரு நகையை எடுத்துக்கிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி நகையை எடுத்துக்கிட்டு போனோம்னா அதை ஏர்போர்ட்டில் வச்சு நீங்கள் வந்து அளவுக்கு அதிகமாக தங்கம் கொண்டுட்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு டேக்ஸ் நீங்கள் வந்து ரெண்டு லட்சம் டேக்ஸ் கட்டணும், ஒன்றரை லட்சம் டேக்ஸ் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து வழிப்பறி பண்ணுறாங்க. ஆனால் கட்டி கட்டியாக மூட்டை மூட்டையாக தங்கத்தை கடத்திட்டு வரோம், அவனெல்லாம் விட்டுட்டு கணக்கு காட்டணுங்கிறதுக்காக இந்த மாதிரி வெளிநாட்டில் இருந்து துபாயிலிருந்து தங்கம் கடத்தி வந்த ஒரு நபரை வந்து பிடிச்சிருக்காங்க, அவர்கிட்ட இருந்து ரெண்டு கோடி மதிப்புள்ள தங்கத்தை வந்து பறிமுதல் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி அப்பப்போ கண் துடைப்புக்காக ஒரு சில நாடகங்கள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இங்கே ஒரு கூட்டம் நகைக்கடையாக அலைஞ்சிக்கிட்டு இருக்கு. நகையை தங்கத்தை வச்சுக்கிட்டு அதை என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ட்ரெஸ்ஸு தைச்சு போடவும், டாய்லெட்டில் ஒட்டவும், காரை தங்கத்தில் காரு வாங்கவும், ஆடம்பரத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் எந்த ஒரு சட்டமும் கிடையாது. எந்த ஒரு சட்ட திட்டங்களும் இந்த ஆளுகளை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது கிடையாது. ஆனால் நம்மளை மாதிரி அடிமட்ட மக்களை மட்டும்தான் டார்கெட் பண்ணுறாங்க. இது என்னைக்கு தான் இந்த பிரச்சனை தீரும் அப்படின்னு தெரியவே கிடையாது. இந்த மார்ச்சில் ஒரு நல்ல தீர்ப்பு வரும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். வெளிநாட்டில் வாழக்கூடிய நம்மளை மாதிரி நண்பர்கள் சகோதரர்கள் அனைவரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல தீர்ப்பு வரும், நம்ம வெளிநாட்டில் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு ஒரு நகையை வாங்கிட்டு போகிறோம் அப்படின்னா அந்த நகைக்கு வந்து நம்ம டேக்ஸ் இல்லாமல் கொண்டுட்டு போனால் போதும் அப்படின்னு தான் நினைக்கிறோம். நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நாங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சுட்டு வர நகைக்கு நாங்கள் பில்லோட தான் கொண்டுட்டு வரோம். அந்த நகைக்கு வந்து நீங்கள் டேக்ஸ் போடாதீங்க.
கிலோ கணக்கில் தங்கம் கொண்டுட்டு வராங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து அதுக்கு டேக்ஸ் போடலாம். இங்கே வெளிநாட்டில் சம்பாதிக்கிற எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் இந்த ரேஞ்சில் தான் சம்பளம் வாங்கியிருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய சம்பளம் வருமானத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகபட்சம் சேர்த்து வச்சாங்க அப்படின்னா ஒரு அஞ்சு பவுனில் ஒரு நகையை வாங்கிட்டு வருவாங்க, அவ்வளவுதான். இதுக்கு வந்து நீங்கள் டேக்ஸ் போடுறீங்க. இப்போ ஆல்ரெடி ஒரு சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த தீர்ப்பை வந்து நம்ம ஏற்றுக்கிற முடியாது. சுப்ரீம் கோர்ட்டில், டெல்லியில் இருக்கக்கூடிய சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு கேஸ் வந்து இப்போ போயிட்டு இருக்கு. அந்த பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாதம் வந்து ஒரு நல்ல தீர்ப்பு வரும் அப்படின்னு நம்ம நம்புகிறோம். மத்திய அரசுக்கு நீங்கள் இந்த தங்கத்தின் மதிப்பை ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் அப்படின்னு நிர்ணயம் பண்ணி வச்சிருக்கீங்க. அந்த அளவை வந்து நீங்கள் மாற்றி பொதுமக்களுக்கு வந்து தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து கெடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் மாதம் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அந்த மார்ச் மாதத்துக்குள்ளே நீங்கள் வந்து உங்களுடைய மதிப்பு எவ்வளவு, கோல்டு நீங்கள் எவ்வளவு கொண்டுட்டு வரலாம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரியப்படுத்தணும் பொதுமக்களுக்கு. பொதுமக்களை வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு வரும் அப்படிங்கிறத நம்ம வந்து முழுசாக நம்புகிறோம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான தகவலுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிட்டு, அப்படி இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு, நாடு பற்றின அப்டேட்டுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிடுங்க. அடுத்த ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, பாய்.